ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு எல்லாமே இப்போ நம்ம போட்டது பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூடயே கட் பண்ண வெங்காயம், சின்னதாக ஒரு வத்தல், சின்னதாக காரத்துக்கு மேலே தான் ஒரு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஜஸ்ட் ஒன்று ஒரு கண்ணாடி பதம் வர வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு கால் கிலோவுக்கு சீனி அவரைக்காயை கட் பண்ணி எடுத்துருக்கேன். நான் அலசிட்டு தான் பாத்திரத்தில் எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் அந்த வேர்வை தண்ணியில் நம்ம காயை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இனி நம்ம மூடி போட வேண்டாம், நம்ம கொஞ்சம் ஓப்பனில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். அதுக்குமே ரொம்ப கொஞ்சம் வேகணும், நல்லா வதக்கணும்னு சொன்னால் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப அருமையான ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம், சீனி அவரைக்காய் பொரியல் ரெசிபி. இது எல்லாத்துக்குமே நமக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.